ீஸ்வர பெருமானே எழுந்தருள்க அமன் தருள்க மே தருள்க முப்பெரு

சொல்லக விளக்கது சோதியாய் உள்ளது சொல்லக விளக்கது வளர்ந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தனையுளானை ஏவலா சோழலாம் அணங்கை என்றும் ஏற்றி வழிபட பெற்ற காலகாலனை கம்பனிமானை காணியானே விடைகாட்டும் விடைகாட்டும்டியானே மறை உடையாய் தோல் உடையாய் வார் சலமி பெரு சுவை எனக்கு காட்டினையோ ஒருங்கு திரை உளவு சடை உடையானே நரியில் எல்லாம் பெரும் குதிரையாக்கியவாறு அன்று நம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுது நம்பியே கைதொழுவே நாம் துணையாவது நம சிவாயவே பகலும் அலாயாரம் தின்னல் கலில புனலும் உடையாய் ஒருவர் தமனாம் அஞ்சுவது யாது ஒன்றும் இல்லை அஞ்ச வருவதை கொண்டார் கெங்காலன் தோல் மேற்கொண்டார் அநாதனாகி வங்கையந்தோம் இல்லக விளக்க தீர்வு கொடுப்பது சொல்லக விளக்க சோல் பொருந்த கைதோட கற்றுணை பூஜை கடை கைதோட நாப்பினி தெய்வ நம சிவாய பத்து நேர்த்த வல்லார் தமக்கு ஆடுவான் வளர்ச்சிலம்படி வாழ்த்தி மனமாகி போதிய நிற்கும் தில்லை புதுநனம் போற்றி போற்றி பித்தாப்ரை சூடி பெருமானை அருளாலை எத்தான் மறவாது நினைக்கின்றேன் மனத்துன்னை